எடப்பாடி நகராட்சியின் நகர்மன்ற கூட்டம் நேற்று வெள்ளியன்று நகராட்சி கூட்ட அரங்கில் நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் DSM Baasha தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு நகராட்சி ஆணையர் முஸ்தபா முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் நகராட்சி பகுதியில் புதிதாக அமைக்கப்பட உள்ள குடிநீர் குழாய் அமைப்புகள், கழிவுநீர் கால்வாய்கள், நகராட்சிக்கு சொந்தமான பூலாம்பட்டி குடிநீர் சுத்திகரிப்பு நிலைய பராமரிப்பு பணிகள், புதிய மின் மோட்டார் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளின் கீழ் விவாதங்கள் நடைபெற்றது. முன்னதாக மறைந்த முன்னாள் எடப்பாடி நகர்மன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரது மறைவிற்கு மௌன அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற நகர்மன்ற கூட்டத்தில் நகர்மன்ற எதிர்க்கட்சித் தலைவர் AM Murugan நகராட்சி பகுதியில் தற்போது அதிக அளவில் பொதுமக்களுக்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்படுவதாகவும், நகராட்சி சுகாதார பணியாளர்கள் நகராட்சியின் அனைத்து பகுதிகளையும் கொசு மருந்து தெளிப்பது இல்லை எனவும், இதனால் நகராட்சி பகுதியில் கொசுக்கள் உற்பத்தி அதிகரித்து டெங்கு உள்ளிட்ட வைரஸ் காய்ச்சலின் தாக்கம் அதிகரித்து இருப்பதாகவும் குற்றம் சாட்டியதுடன், டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்தும் நோக்கில் பல்வேறு சுகாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். இதனை கருத்தில் கொண்டு வலியுறுத்தி நகர்மன்ற அதிமுக உறுப்பினர்கள் நாராயணன், தனம் உள்ளிட்டோர் குற்றம் சாட்டி பேசினர். இதற்கு பதில் அளித்த நகர்மன்ற தலைவர் பாஷா கூறுகையில், நகராட்சி பகுதியில் தற்போது டெங்கு ஏதும் பரவவில்லை. நகராட்சியில் 30க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கொசு ஒழிப்பு எந்திரத்தின் மூலம் மருந்துகளை தெளித்து வருகிறார்கள். இனி வரும் நாட்களில் சம்பந்தப்பட்ட நகர்மன்ற உறுப்பினர்களின் ஆலோசனை பெற்று காய்ச்சல் பாதிப்பிற்கு உள்ளாகும் இடங்களில் கொசு மருந்து தெளித்தல், சிறப்பு காய்ச்சல் முகாம்கள் உள்ளிட்டவை ஏற்படுத்தப்படும் என கூறினார். தொடர்ந்து பேசிய AM Murugan, அரசு சார்பில் நடத்தப்படும் சிறப்பு முகாம்களுக்கு நகராட்சி நிதியில் கூடுதலான தொகை செலவிடப்படுவதாக குற்றம் சாட்டி பேசினார். இதற்கு பதிலளித்த நகராட்சி ஆணையாளர் முஸ்தபா, அரசின் வழிகாட்டுதலின்படியே சம்பந்தப்பட்ட முகாம்கள் நடைபெறுவதாகவும் மதிப்பீட்டு தொகையை விட குறைவாகவே வரும் காலங்களில் செலவிடப்படும் என பதிலளித்தார். கூட்டத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள் ரவி, பிச்சை, மல்லிகா, கீதா பாஸ்கரன் உள்ளிட்ட பல்வேறு நகர்மன்ற உறுப்பினர்கள் தங்கள் பகுதியில் மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை வசதிகள் குறித்து நகர்மன்ற தலைவருக்கு கோரிக்கை விடுத்தனர். இதுகுறித்து நேரில் ஆய்வு செய்து உரிய தீர்வு காணப்படும் என நகர்மன்ற தலைவர் பாக்ஷா பதிலளித்தார்.